பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ வரும் ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்த நிலையில் இன்று கூட்டமைப்பினருடன் அமைச்சர்கள் ஏ வ வேலு, தங்கம் தென்னரசு ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் நாளை அறிவிப்பு வெளியிட இருப்பதாகவும் போராட்டத்தை கைவிடும்படியும் அரசு தரப்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் அறிவிப்பை முதல்வர் நாளை அறிவிப்பார் என நம்புவதாகவும் தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முடிவு செய்வோம் என்று தெரிவித்திருக்கின்றனர்.
மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கள், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆகியோர் இன்று ஜாக்டோ ஜியோ ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்ததன் பின்னணியில் அழைத்து பேசினார்கள். ஏற்கனவே நான்கு முறை எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இன்றைய தினம் இந்த நான்கு கட்டமாக நடந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்றைய தினம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நாளைய தினம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஓய்வூதியம் தொடர்பான அனைவரும் மகிழக்கூடிய வகையில் அறிவிப்பை வெளியிடுவார் என்ற நல்ல செய்தியை அறிவித்தார். ஜாக்டோ ஜியோவை பொறுத்தவரை மற்ற கோரிக்கைகள் தொடர்பாகவும் அமைச்சர் குழுவிடம் எடுத்து உரைத்திருக்கிறோம். நாளைய தினம் முதல்வர் அறிவிக்கும் அறிவிப்பை பொறுத்து ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி முதலமைச்சர் தொடர் அந்த அறிவிப்பை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அறிவிப்போம். இன்றைய தினம் இந்த அறிவிப்பு என்பதே தமிழகத்திலே இதுவரை பணியிலிருந்து ஓய்வு பெற்ற சிபிஎஸ் திட்டத்தில் ஓய்வு பெற்ற நாற்பத்தி ஐயாயிரம் நாற்பத்தி எட்டாயிரம் பணியாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை முதல்வர் வழங்குவார் என்று எதிர்பார்க்கிறோம். இன்றைய நிலைமை பொறுத்தவரை எங்களுடைய ஜனவரி ஆறு ஆறு போராட்டம் என்பது நாங்கள் அறிவிப்பை பொறுத்து நாங்கள் அடுத்த கட்ட முடிவை எடுப்போம் என்ற செய்தியை சொல்ல தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்த மாதிரியான பென்ஷன் திட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? யூபிஎஸ், OPS?
இல்லை, ஜாக்டோ ஜியோவை பொறுத்தவரை முதல்வர் மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். அறிவிப்பு வந்த பிறகு தான் சொல்ல முடியும். எங்களை பொறுத்தவரை மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனால் தான் நீ கூப்பிட்டு அவங்க என்ன சொல்ல போறான்றது இவங்க சொல்ல முடியாது. அதனால தான் நாளை முதல்வர் அறிவிப்பார் என்று சொல்லுவோம். முதல்வர் அறிவிப்பு வந்து கண்டிப்பாக பழைய ஓய்வு திட்டமாக இருக்கும் என்ற நம்பிக்கை நூறு சதவீதம் எங்களுக்கு இருக்குது.
அதே அளவுல அதே அளவுல இருக்குமா பழைய ஓய்வு திட்டத்துல என்ன
அறிவிப்பு வந்த பிறகு தானே பேச முடியும்.
இருக்கிற அதே அம்சங்கள் இருந்தாதான் ஏற்பீங்களா, இல்ல அதுல மாடிஃபிகேஷன் இருந்தா ஏத்து அக்செப்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, நாளை அதை தான் சொன்னோம். எந்த அவங்க அறிவிப்பை பொறுத்து நாங்கள் நாளைக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் போடுறோம், அதில் பேசிட்டு முடிவெடுப்போம்.
கூடி பேசுவோம்.
அதுதான் சொல்றோம். முதல்வர் அறிவிப்பு என்ன வருதுன்றத தான் பேச முடியும். இன்னைக்கு வந்து எதையும் எதை சொல்ல சொல்வதற்கான வாய்ப்பு என்பது இல்லை. நல்ல அறிவிப்பை நான் திருப்பி சொல்றேன், நல்ல பழைய ஓய்வு திட்டம் தொடர்பான நடைமுறைப்படுத்துவதான அறிவிப்பை முதல்வர் வெளியிடுவார் என்ற நம்பிக்கை ஜாக்டோ ஜியோவுக்கு இருக்கிறது. எங்களுடைய போராட்டம் அறிவித்ததால் கமிட்டியே அறிக்கை கொடுத்திருக்கு. அதன் மீது அதன் மீது இப்போ முதல்வர் ஆறாம் தேதி வரைக்கும் போய் நீங்க போராட்டத்துக்கு போங்க, அப்புறம் உங்களை பேசுவோம்னு சொல்லாம அதற்கு முன்பாகவே ஒரு நல்ல நல்ல முடிவை அறிவிப்பதற்கான ஒரு வந்து நிகழ்வு என்பது நடந்திருக்கு. முழுக்க முழுக்க நாங்கள் ஒன்பது ஆண்டுகளாக நாங்கள் ஜன ஜாக்டோ ஜியோவை பொறுத்தவரை ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சோம். இப்போ ஒன்பது ஆண்டுகளை கடந்து கரெக்டா மூன்றாம் தேதி ஒன்பது ஆண்டுகள் நிறைவு செய்கிறோம். அந்த நிறைவுல முதல்வர் அறிவிப்பு என்பது கண்டிப்பாக ஜாக்டோஜியோட கோரிக்கையை ஏற்று பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், உங்களோட மற்ற கோரிக்கைகள் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
மற்ற கோரிக்கைகள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறோம். கண்டிப்பாக அதற்கையும் வந்து படிப்படியாக நிறைவேற்றுவ நாளைக்கு அதிலையும் சேர்த்து அறிவிப்பை முதல்வர் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். அதை நாங்கள் நாளை அறிவிப்பு வந்த பிறகுதான் மற்றதை பற்றியும் நாங்கள் சொல்ல முடியும்.